எல்லாருக்கும் வணக்கம். இந்தியாவோட 2026-27 யூனியன் பட்ஜெட் வந்தாச்சு. சரி, இந்த பட்ஜெட்னால நம்ம பணத்துல என்ன மாற்றம் வரப்போகுது, நாட்டோட வளர்ச்சியில இதோட பங்கு என்ன, ஏன் நம்மளோட எதிர்காலத்தை இது எப்படி மாட்ட போகுது? வாங்க, இந்த பட்ஜெட்டோட முக்கியமான விஷயங்களை சுருக்கமா ஆனா ரொம்ப தெளிவா அலசி ஆராயலாம்.
மொத்தமா நாம இத ஒரு 5 பகுதியா பிரிச்சு பார்க்க போறோம். முதல்ல இந்த பட்ஜெட்டோட ஒட்டுமொத்த பார்வை என்ன, அப்புறம் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப முக்கியமான விஷயம் நம்ம பாக்கெட்ல என்ன மாற்றம், அடுத்ததா நாட்டோட வளர்ச்சிக்கான திட்டங்கள் என்னென்ன, அப்புறம் சமூகம் சுற்றுச்சூழல் பத்தி என்ன சொல்லியிருக்காங்க, கடைசியா இது எல்லாத்தையும் வச்சு இந்தியா எந்த பாதையில போக போகுதுன்னு பார்க்கலாம். ரெடியா?
சரி, முதல்ல இந்த பட்ஜெட்டோட பெரிய சித்திரம், அதாவது அ பிக் பிக்சரை பாத்திரலாம். எந்த ஒரு பெரிய விஷயத்துக்கும் ஒரு அடித்தளம் ரொம்ப முக்கியம் இல்லையா? அதே மாதிரி தான் இந்த பட்ஜெட் நம்ம நாட்டோட பொருளாதாரத்தை எந்த திசையில கொண்டு போக நினைக்குதுங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கலாம் வாங்க. நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் சொன்னதை கவனிச்சிங்களா? உலக அளவுல என்னதான் நிச்சயமற்ற சூழல் இருந்தாலும் நம்ம பொருளாதாரம் ஸ்திரமா இருக்கணும், நிதி ஒழுக்கத்தோட போகணும், நிலையான வளர்ச்சி இருக்கணும், பணவீக்கம் கட்டுப்பாட்டுல இருக்கணும்னு சொல்றாங்க. இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, அரசாங்கம் ஒரு கணிக்கக்கூடிய நிலையான பொருளாதார சூழலை உருவாக்குறதுல ரொம்ப உறுதியா இருக்கு.
மொத்த பட்ஜெட்டும் ஒரு 3 முக்கிய கடமைகளை மையமா வச்சுதான் உருவாக்கப்பட்டிருக்கு. ஒன்னு, பொருளாதார வளர்ச்சியை வேகப்படுத்தி அதை அப்படியே நிலைநிறுத்தணும். ரெண்டாவது, நம்ம மக்களோட லட்சியங்களை நிறைவேற்றணும், அவங்க திறமைகளை வளர்க்கணும். மூணாவது, ரொம்ப முக்கியமா, வளங்களும் வாய்ப்புகளும் சமுதாயத்துல இருக்கிற கடைசி மனுஷன் வரைக்கும் போய் சேரணும். இதுதான் சப்கா சாத் சப்கா விகாஸ்ங்கிறதோட அர்த்தம்.
சரி, இப்போ நாம எல்லாருமே ரொம்ப ஆவலா காத்துக்கிட்டு இருந்த பகுதிக்கு வந்தாச்சு. நம்ம பணத்துல என்ன மாற்றம் நடக்க போகுது, நம்மளோட பர்சனல் ஃபைனான்ஸ்ல இந்த பட்ஜெட் என்ன நேரடி தாக்கத்தை ஏற்படுத்த போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க.
சம்பளம் வாங்குறவங்களா இருந்தாலும் சரி, பிசினஸ் பண்றவங்களா இருந்தாலும் சரி, பட்ஜெட் நாள்ல எல்லார் மனசுலயும் வர்ற முதல் கேள்வி இதுதான். இன்கம் டாக்ஸ்ல ஏதாவது மாற்றம் உண்டா? நமக்கு ஏதாவது சலுகை கிடைக்குமா இல்லையா?
இந்த கேள்விக்கான பதில் ரொம்ப நேரடியானது. எந்த மாற்றமும் இல்ல. ஆமாங்க, 2026-27 நிதியாண்டுக்கு தனிநபர் வருமான வரி விகிதங்கள்லயோ வரி வரம்புகள்லயோ எந்த மாற்றமும் கிடையாது. போன வருஷம் என்ன இருந்துச்சோ அதே தான் தொடரும். ஒரு விதத்துல இது வரி செலுத்துறவங்களுக்கு ஒரு ஸ்திரத்தன்மையை கொடுக்குது.
புதுசா எந்த மாற்றமும் இல்லைன்னாலும் சில விஷயங்களை நம்ம ஞாபகப்படுத்திக்கிறது நல்லது. புது வரிமுறையில, அதாவது நியூ டாக்ஸ் ரெஜிம்ல, உங்களுக்கு மொத்த வருமானம் 12,75,000 ரூபாய் வரைக்கும் இருந்தா நீங்க எந்த வருமான வரியும் கட்ட தேவையில்லை. இதுல 75,000 ரூபாய் ஸ்டாண்டர்ட் டிடக்ஷனும் அடங்கும். அது மட்டும் இல்லாம வரி கட்டுற முறைகளை இன்னும் எளிதாக்க போறதாவும் சொல்லியிருக்காங்க. அதுக்கான அறிவிப்புகள் சீக்கிரம் வரும்.
சரி, இன்கம் டாக்ஸ்ல மாற்றம் இல்ல. ஆனா நம்ம வாங்குற பொருட்களோட விலையில மாற்றம் இருக்கான்னு கேட்டா கண்டிப்பா இருக்கு. சில பொருட்கள் விலை குறையுது, சிலது விலை ஏறுது. முதல்ல நல்ல விஷயத்தை பார்ப்போம். கேன்சர் மருந்துகள், எலக்ட்ரிக் வண்டி பேட்டரிகள், ஸ்மார்ட் போன்கள், சோலார் பேனல்கள் இதெல்லாமே விலை குறைய போகுது. ஆனா இன்னொரு பக்கம் சிகரெட், பான் மசாலா, குட்கா மாதிரியான பொருட்களோட விலை அதிகமாக போகுது.
இது மட்டும் இல்லாம இன்னும் சில நல்ல வரி நிவாரணங்களும் இருக்கு. இப்போ நீங்க வெளிநாட்டுக்கு டூர் போறீங்கன்னா அதுக்கு பிடிக்கப்படுற TCS வரி 2% குறைக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி வெளிநாட்டுல படிக்கிற உங்க பிள்ளைங்களுக்கு பணம் அனுப்புனாலும் TCS 5%ல இருந்து 2% குறைஞ்சிருக்கு. இது ஒரு பெரிய நிவாரணம். அது மட்டும் இல்லாம பர்சனல் யூஸுக்காக வெளிநாட்டுல இருந்து ஏதாவது பொருள் வாங்கினா அதுக்கான சுங்க வரி 20%ல இருந்து வெறும் 10% குறைக்கப்பட்டிருக்கு.
சரி, நம்ம பர்சனல் ஃபைனான்ஸை தாண்டி இப்போ நாட்டோட ஒட்டுமொத்த வளர்ச்சிய பத்தி பார்க்கலாம். இந்தியாவோட பொருளாதார இயந்திரங்களை வேகப்படுத்த இந்த பட்ஜெட்ல என்னென்ன பெரிய திட்டங்கள், முதலீடுகள் இருக்கு, வாங்க ஒரு பார்வை பார்க்கலாம்.
அரசாங்கம் வளர்ச்சிக்காக ஒரு 6 அம்ச திட்டத்தை முன்னெடுத்திருக்கு. இதுல முக்கியமா 7 துறைகள்ல உற்பத்தி அதிகப்படுத்துறது, நம்ம பாரம்பரிய தொழில்களுக்கு புத்துயிர் கொடுக்கறது, MSMEகளை இன்னும் வலுப்படுத்துறது, உள்கட்டமைப்ப அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுன்னு பல விஷயங்கள் அடங்கியிருக்கு. இது ஒரு முழுமையான வளர்ச்சி பாதைக்கான ஒரு ப்ளூ பிரிண்ட் மாதிரி.
இங்க பாருங்க, ஒரு மிகப்பெரிய முதலீடு. பயோஃபார்மா சக்திங்கிற திட்டத்துக்காக அடுத்த 5 வருஷத்துல 10,000 கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கிறாங்க. எதுக்குன்னு கேக்குறீங்களா? இந்தியாவை உயிர்காக்கும் மருந்து தயாரிப்புல ஒரு உலகளாவிய மையமா மாத்தணும். வெளிநாட்டுல இருந்து மருந்து வாங்குறத குறைச்சு நம்மளே தயாரிக்கணும். இதுதான் இலக்கு.
அடுத்ததா நம்ம பொருளாதாரத்தோட முதுகெலும்புன்னு சொல்லப்படுற MSME துறைக்கு ஒரு பெரிய பூஸ்ட், அதாவது குறு, சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களோட வளர்ச்சிக்காக இன்னொரு 10,000 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு. இது மூலமா சின்ன சின்ன கம்பெனிகள் கூட பெரிய அளவுல வளர்ந்து நிறைய வேலை வாய்ப்புகளை உருவாக்கும்னு நம்பலாம்.
தொழில் வளர்ச்சி மட்டும் முக்கியம் இல்ல, சுற்றுச்சூழலும் முக்கியம். அதனால பசுமை தொழில்நுட்பங்களுக்காக அடுத்த 5 வருஷத்துல 20,000 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கு. இதுல முக்கியமா CCUS, அதாவது கார்பன் டை ஆக்சைடை காத்துல கலக்க விடாம பிடிச்சு சேமிச்சு வைக்கிற டெக்னாலஜிக்கு முக்கியத்துவம் கொடுக்கறாங்க. இது ஒரு நிலையான எதிர்காலத்துக்கான முதலீடு.
பணம் மட்டும் ஒதுக்கினா போதாது, திட்டங்களும் வேணும் இல்லையா? அந்த வகையில சில முக்கியமான முன்னெடுப்புகளையும் அறிவிச்சிருக்காங்க. இப்போ எல்லாத்துக்கும் தேவையான செமிகண்டக்டர் சிப் தயாரிப்புக்காக இந்தியா செமிகண்டக்டர் மிஷன் 2.2, ஜவுளித்துறையை வலுப்படுத்த மெகா டெக்ஸ்டைல் பார்க்ஸ், ஏன் தீயணைப்பு வண்டிகள்ல இருந்து சுரங்கம் தோண்டும் மெஷின்கள் வரைக்கும் இந்தியாவிலேயே தயாரிக்க புதிய திட்டங்கள். இது எல்லாமே மேட் இன் இந்தியாவை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும்.
பொருளாதாரம், தொழில்னு பார்த்தாச்சு. இப்போ இந்த பட்ஜெட் சமூகம் மற்றும் சுற்றுச்சூழல் சார்ந்த விஷயங்களுக்கு என்ன முக்கியத்துவம் கொடுக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஏன்னா வளர்ச்சிங்கிறது எல்லாத்தையும் உள்ளடக்கியதா இருக்கணும் இல்லையா?
விவசாயிகளுக்காக ஒரு சூப்பரான டெக்னாலஜி கொண்டு வந்திருக்காங்க. அதோட பேரு பாரத் விஸ்டார். இது ஒரு AI கருவி.
யோசிச்சு பாருங்க, ஒரு விவசாயிக்கு Vivasayam சம்பந்தமா என்ன தகவல் வேணும்னாலும் அவரோட மொழியிலேயே இந்த ஏஐ சொல்லும். இதுக்காக ICAR கிட்ட இருக்கிற எல்லா தகவல்களையும் இது பயன்படுத்தும். இது விவசாயிகளுக்கு ஒரு பெரிய உதவியா இருக்கும்.
சமூக வளர்ச்சிக்கும் பல நல்ல திட்டங்கள் இருக்கு. உதாரணத்துக்கு, இப்ப வளர்ந்து வர்ற அனிமேஷன், கேமிங் மாதிரியான துறைகள்ல நம்ம இளைஞர்களுக்கு பயிற்சி கொடுக்க ஆயிரக்கணக்கான பள்ளிகள்லயும் கல்லூரிகள்லயும் லேப் அமைக்க போறாங்க. விளையாட்டு திறமைய வளர்க்க கேலோ இந்தியா திட்டத்தை இன்னும் 10 வருஷத்துக்கு நீட்டிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பெண்கள் படிக்கிறதுக்கு வசதியா ஒவ்வொரு மாவட்டத்திலையும் பெண்கள் விடுதிகள் கட்டப்படும்னு சொல்லியிருக்காங்க.
உள்கட்டமைப்பு வளர்ச்சியிலையும் பசுமைக்குத்தான் முதலிடம். அதாவது சுற்றுச்சூழலை பாதிக்காத திட்டங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறாங்க. உதாரணமா, சரக்குகளை ஏத்திட்டு போறதுக்காக கிழக்கிலிருந்து மேற்கு வரைக்கும் புதிய ரயில் பாதைகள், அப்புறம் அடுத்த 5 வருஷத்துல 20 புதிய நீர்வழி போக்குவரத்து, அப்புறம் நம்ம மலை பிரதேசங்கள்ல இயற்கையை பாதிக்காத வகையில சுற்றுலா பாதைகள்னு எல்லாமே பசுமை உள்கட்டமைப்பை நோக்கியே இருக்கு.
சரி, இவ்ளோ விஷயங்களையும் பார்த்துட்டோம். அப்போ இது எல்லாத்தையும் தொகுத்து பார்த்தா இந்த பட்ஜெட்டோட மைய கருத்து என்ன? இந்தியாவுக்கான எதிர்கால பாதை எப்படி இருக்க போகுது? வாங்க சுருக்கமா ஒரு பார்வை பாத்திரலாம்.
சுருக்கமா சொல்றணும்னா, இந்த பட்ஜெட் ஒரு இரட்டை இலக்கோட பயணிக்குது. ஒரு பக்கம் ஆத்ம நிர்பர் பாரத், அதாவது தற்சார்பு இந்தியா, வெளிநாடுகளை சார்ந்திருக்கிறத குறைச்சு நம்ம உள்நாட்டு உற்பத்தியை அதிகப்படுத்தணும். இன்னொரு பக்கம் உலக சந்தைகளோட இன்னும் நெருக்கமா இணைஞ்சு வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்க்கணும். உள்நாட்டு பலம், உலகளாவிய பார்வை, இதுதான் இந்த பட்ஜெட்டோட பாதை.
சரி, எல்லாத்தையும் பார்த்துட்டோம். ஆனா கடைசியா ஒரே ஒரு கேள்விதான் மிச்சம் இருக்கு. இந்த பட்ஜெட் வளர்ந்த இந்தியாங்கிற நம்ம கனவை நோக்கிய பயணத்தை நிஜமாவே வேகப்படுத்துமா? இந்த திட்டங்கள் எல்லாம் நம்ம நாட்டோட எதிர்காலத்துல என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களோட சிந்தனைகளோட உங்களை விட்டு செல்றேன். நன்றி.